சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மன் ஆலயத்துடைய சிறப்புகளை இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம்.
அன்பாளுக்கு ஏன் நவசக்தி சுயம்பு துர்க்கைன்னு பேருன்னு பாத்தீங்கன்னா, அன்பால் ஒன்பது வகையான சக்திகளை கொண்டவ. பசங்களுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்ல, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சங்கல்பம் வச்சு நீங்க அந்த ஒன்பது சதுர்த்தசி பண்றீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா, நாங்க அடிச்சே சொல்லுவோம், நாங்க நிச்சயமா சொல்லுவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா அந்த காரியமானது, அந்த சங்கல்பமானது மிக மிக விரைவான முறையில் நடைபெறும்.
நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு தான் சார் வந்துட்டு இருக்கிறேன். பிறந்ததுலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா இவங்க.
எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு எங்கள் அம்மா வேண்டிக்கினாங்க. அதுக்காக நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ணுறோம்.
Raven Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா, குரோம்பேட்டை லட்சுமிபுரம் மேற்கு வீரராகவன் ஏரிக்கரை தெருவில் அமைந்திருக்கிற சுயம்பு நவசக்தி துர்க்கையம்மன் ஆலயத்துடைய சிறப்புகளை இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகரை வணங்கிட்டு இந்த நிகழ்ச்சி உள்ளே போவோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விஷயங்களை வந்து நமக்கு வந்து படிக்கிற பொழுது, அது கேட்கிற பொழுது நமக்கு வந்து பக்தி உணர்ச்சியெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் சொல்லிக்க முடியாத நிலைக்கு வந்து ஒவ்வொரு பக்தரும் தள்ளப்படுறாங்க. அதை வந்து ஒரு விவசாயி வந்து தன்னோட நிலத்துல வந்து உழுகுற பொழுதுதான் அதோடைய சக்தியே தெரிஞ்சிருக்கு.
ஆமாம்.
அதுலேயும் தொடங்குது இந்த ஆலயத்துடைய சிறப்பு. இந்த ஆலயத்தினுடைய என்னென்ன சிறப்புகள், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து சுயம்புவா இருக்கிற எந்த தெய்வங்களுக்கும் வந்து ஒரு அபாரமான சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கே லட்சுமிபுரம் மேற்கில் அமைந்திருக்கிற சுயம்பு நவசக்தி அம்மனுடைய துர்க்கை அம்மனுடைய திருக்கோயிலை பத்தி சொல்லுங்க.
இது இந்த துர்க்கை அம்மன் அதை வந்து அந்த காலத்தில் முனிவருங்க உழவர் வந்து ஏர் ஓட்ட சொல்ல அந்த கலப்பையில் அம்மி குழிக்கல் மாரி அந்த கலப்பை வந்து பட்டதால் அந்த குழிக்கல் ரத்தமாக பீடி வந்தது. உடனே அந்த காலத்து முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த நிலத்தை பார்த்த உடனே இந்த நிலத்திலிருந்து ரத்தம் வடிய ஆரம்பிச்சது. ரத்தம் வடிய ஆரம்பித்ததால் இது சுயம்பா உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முனிவர்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணது. இந்த கோயில் சிறப்பு, அம்பாளை யார் வேண்டினாலும் நல்ல பலன் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகும், படிப்பு வராதவங்க படிப்பு வரும், பேச்சு வராதவங்களுக்கு பேச்சு வரும். அதாவது வந்து செவ்வாய்க்கிழமை ஒம்பது வாரம் மூணு நாலு ராகுகால பூஜைகள் விளக்கு பூஜை போட்டால் எல்லா சிறப்பு அம்சங்களும் நடைபெறும்.
ஆலயத்தினுடைய மற்ற சிறப்புகள் என்னென்ன என்பது குறித்து ஆலய அர்ச்சகர் கண்ணன் அவர்களிடம் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாள் வந்து சுயம்பு, சுயம்புனா தானாக உருவானவ. அம்பாளுக்கு ஏன் நவசக்தி சுயம்பு துர்கைன்னு பேருன்னு பாத்தீங்கன்னா, அன்பால் ஒன்பது வகையான சக்திகளை கொண்டவ. வாமா, ஜேஷ்டா, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பதர்வணி, சர்வபூததமணி, மனோன்மணி என்று சொல்லக்கூடிய ஒன்பது சக்திகளை கொண்டு இருக்கிறதுனாலதான் அம்பாளுக்கு வந்து நவசக்தி சுயம்பு துர்காதேவி என்ற பெயரோடு அவ விளங்குறா. அது மட்டும் இல்ல, நம்ம ஆலயத்துல மாதாந்தர பூஜைகள் மிக மிக சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. வேதபுரீஸ்வரருக்கு பிரதோஷமும், காலபைரவருக்கு தேய்பிரை அஷ்டமி ரொம்ப ரொம்ப விசேஷமான முறையில தேய்பிரை அஷ்டமி நடைபெறுது. அந்த தேய்பிரை அஷ்டமியோட நம்ம கோயிலோட மகிமை என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சொத்து வழக்கு, அது மட்டும் இல்ல கடன் தொல்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் அவர் வந்து ஜெயம் பண்ணி கொடுக்கிறார். யாரெல்லாம் இந்த சொத்து பிரச்சனை, வழக்கு பிரச்சனை இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் வந்து ஜெயம் பண்ணி கொடுக்கறதுல காலபைரவர் ரொம்ப ரொம்ப பிரசித்தப்பட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, சங்கட சதுர்த்தி, சங்கடங்களை நீக்கும் சதுர்த்தி. அதுவும் இல்லாம நம்ம ஆலயத்துல பாத்தீங்கன்னா மகா சித்த கணபதியா வீற்றிருக்காரு. அனைத்தையும் சித்தி பண்ணி கொடுக்கக்கூடிய மகா சித்த கணபதிக்கு சங்கட சதுர்த்தி மிக மிக சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்ல, நம்ம அம்பாளுக்கு என்ன மாதந்தோறும் விசேஷ பூஜைன்னு பாத்தீங்கன்னாக்கா சதுர்த்தசி. சதுர்த்தசி அப்படின்னாக்கா அமாவாசைக்கு முன்னாடி நாள் வரக்கூடிய திதிக்கு பேரு தான் சதுர்த்தசி. அந்த சதுர்த்தசி திதி அப்ப அம்பால எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லி ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள் பூஜை பண்ண பூஜை அது. இந்த காலத்துல நம்ம ஆலயத்துல மிகவும் சிறப்பான முறையில் நடைபெறுது. அம்பாளுக்கு சதுர்த்தசி பூஜை மாலை ஒரு ஆறு மணி அளவில் ஆரம்பிப்போம். அது எப்படி அம்பால வழிபடணும்னா ஒன்பது விளக்கு, அதாவது எலுமிச்சை பழத்துல ஒன்பது விளக்கு ஏற்றி ஆலயத்தை ஒன்பது முறை வலம் வரணும். ஒன்பது முறை வர வளர்ந்து அம்பால ஒன்பது சதுர்த்தசிக்கு பூஜை பண்ணீங்கன்னாக்கா நீங்க என்ன ஒரு அம்பால அந்த இந்த சங்கல்பமா எனக்கு வந்து சீக்கிரம் எங்க வீட்டுல இருக்கிற பசங்களுக்கு கல்யாணம் ஆகல, குழந்தை பாக்கியம் இல்லை, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன சங்கல்பம் வச்சு நீங்க அந்த ஒன்பது சதுர்த்தசி பண்றீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா, நாங்க அடிச்சே சொல்லுவோம், நாங்க நிச்சயமா சொல்லுவோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரா அந்த காரியமானது, அந்த சங்கல்பமானது மிக மிக விரைவான முறையில் நடைபெறும். அது மூணு சதுர்த்தசி நீங்க பண்ணும் போதே முக்கால்வாசி நடந்துரும். அது நடந்தாலும் ஒன்பது சதுர்த்தசி கம்பல்சரி பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா அந்த காலத்து ராஜாக்கள், யோகிகள், முனிவர்கள் பண்ண இருந்த பூஜை அது. சதுர்த்தசி பூஜாயை நமோ நமகான்னு சொல்லி அம்பாளுக்கு அது ஒரு பேரு. அது மட்டும் இல்ல, நம்ம ஆலயத்துல விசேஷமா நடக்கக்கூடியதுல அம்பாளுக்கு என்ன வ- வழிபாட்டு முறைன்னு பாத்தீங்கன்னாக்கா காஞ்சி காமாட்சிக்கு நடக்குது அந்த ஸ்ரீவித்யா முறை அப்படின்னு. ஸ்ரீவித்யா முறைப்படிதான் அம்பாளுக்கு பூஜை விசேஷமான முறையில் நடைபெறது. அந்த சதுர்த்தசி திதி அப்ப அம்பாளுக்கு லலிதா சகஸ்ரநாமம், ப- அந்த லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை மிக மிக சிறப்பான முறையில் நடைபெறுது. புரட்டாசி மாசம் பாத்தீங்கன்னாக்கா நமது ஆலயத்துல நவராத்திரி பூஜை அதெல்லாம் மிகவும் சிறப்பா இருக்குது. கார்த்திகை மாசம் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி எட்டு சங்காபிஷேகம், திங்கட்கிழமை திங்கட்கிழமை நூத்தி எட்டு சங்காபிஷேகம் இப்ப வேதபுரீஸ்வரருக்கும் மிக சிறப்பான முறையில் நடைபெறுது. ஐப்பசி மாசம் வர பௌர்ணமி அன்னைக்கு நமது ஆலயத்துல வேதபுரீஸ்வரருக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. அனைத்து சிறப்பான பூஜைகளும் நடைபெறும். அது மட்டும் இல்ல, நீங்க அமாவாசை பொழுது அன்னைக்கு வந்து அஹ் ஆலயத்துல வந்து எல்லா வரவங்க அனைவருக்கும் சுத்தி போட்டு அவங்களுடைய திருஷ்டி நிவர்த்திகள் நிவர்த்தி பண்ணப்படுகிறது. அது மட்டும் அம்பாள் மட்டும் விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் அதிபயங்கர சக்தி என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நீங்க வந்து வேண்டுதல் வச்சு மூணே மாசத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மூணே மாசம் நாலு மாசத்துக்குள்ள அவளுக்கான உங்களுடைய வம்சத்தை விருத்தி பண்ணக்கூடிய மிகப்பெரிய சக்தியா விளங்குற அம்மா. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அந்த ஒன்பது வாரம், அதாவது வாரத்துக்கு மூணு நாள் கணக்கு, ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, இந்த மூன்று நாட்களுக்கு வரக்கூடிய ராகுகால பூஜை அப்போ அம்பாளுக்கு ஒன்பது வாரம் நீங்க விளக்கேற்றி வந்தீங்கன்னா ஆஹ் நீங்க என்ன சித்தி சித்தி பண்ணி கேட்கறீங்களோ அம்பாள் அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்பா. அது சத்தியபூர்வமான வாக்கு. இந்த ஆலயத்தோடைய சத்தியபூர்வமான வாக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான். நீங்க ஆலயத்துக்கு வாங்க எல்லாரும்.
காத்தியாயனாயி வித்மகே கன்னியாகுமரி தீமகி தன்னோ துர்க்கி பிரசோதயாத்.
தன்னோ துர்கை பிரச்சோதயா.
அந்த காயத்ரி மந்திரத்தை பார்த்தீங்கன்னா துர்கை அம்மனுக்கு தான் வந்து சிறப்பு.
ஆமா, துர்கை சிறப்பு
அப்படிப்பட்ட துர்க்கை அம்மன் அவசக்தியா இங்கே வீட்டிருப்பது கூடுதல் சிறப்பு.
கூடுதல். அதுவும் இல்லாம அம்பாள் வந்து விஷ்ணு துர்கை உருவத்துல அவ விஷ்ணு, சங்கு சக்கரதாரிணியை நமஹா.
அது விஷ்ணு துர்கை.
அம்பாளுக்கு வந்து சங்கு சக்கரம், அதாவது விஷ்ணு இருக்கக்கூடிய சங்கும் சக்கரம் அம்பாள் வச்சிருக்கா. அது சுயம்புல வரும்போது தானா வளர்ந்த அந்த சங்கு சக்கரமும் அம்பாளுக்கு இருக்கு. அபிஷேகம் பண்ணும்போது அந்த சங்கு சக்கரத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, அம்பாளுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா மகா சண்டி, எல்லா பிரச்சனைகளையும் நீக்கக்கூடிய சண்டி. துர்கையோட இன்னொரு அம்சம் வந்து பாத்தீங்கன்னா சண்டி, பதினெட்டு கரங்களை கொண்ட சண்டி பின்ன அம்பாளுடைய நிலையம்மனா அப்படின்னு சொல்லக்கூடிய சண்டி வீற்றிருக்கிறார். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு வழி கொடுக்கிறவங்கள மிகப்பெரிய சக்தி சண்டிகேஸ்வரி. நம்ம அம்பாளுடைய சுயம்புக்கு பின்னாடி சண்டியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம் நம்ம.
இங்க வந்து அம்மன் உடைய அந்த பாதம் வந்து வளருவதாக சொல்றாங்க மக்கள் மக்கள் சொன்னாங்க.
உண்மை, அது அன் உண்மை.
அது அதனுடைய சிறப்புகளை, அதனுடைய மகிமையில பக்
அதாவது அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா துர்கையோட அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பல அடையாளம் சொல்லலாம். ஆனா துர்கைக்கு இதுதான் அடையாளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகிஷாசுரனை வதம் பண்ணதுதான் துர்கையோட மிகப்பெரிய ஒரு வதத்துல பாத்தீங்கன்னா மகிஷாசுர வதம். மகிஷாசுரனை வதம் பண்ணதுனாலதான் அவளுக்கு மகிஷாசுர மர்தின்னே பேரு. அந்த மகிஷாசுரனுடைய சிரத்தை, அதாவது தலையை கொய்து அம்பாள் பாதத்துல போட்டு மிதிச்சிருப்பா. எந்த துர்கை நீங்க பார்த்தாலும் அவ துர்கையோட பாதத்துல பாத்தீங்கன்னா அந்த மகிஷாசுரனோட தலை இருக்கும். அந்த மகிஷாசுரனோட தலை, அசுரனோட முகம் எப்படி இருக்கும்னாக்கா எரும மாடோட முகம் மாதிரி இருக்கும். நம்ம சுயம்பு அம்பாளுக்கு அவளோட பாதத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த சுயம்புல அந்த மகிஷாசுரனோட தலை அப்படியே இருக்கும். அது அபிஷேகம் பண்ணும் போது மட்டும்தான் காட்டுவோம் நாங்க.
நவசக்தி துர்க்கை அம்மனுக்கு தினந்தோறும் வந்து அபிஷேக ஆராதனை அர்ச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி அதன்படி இன்று அபிஷேகம் தந்த ஒரு பக்தரை பற்றி இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். வணக்கம்மா, உங்க பேரை சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். என் பேர் சரஸ்வதி சார்.
எங்கேருந்துமா வரீங்க?
பெங்களூர்லேருந்து வரோம் சார்.
ஓ, பெங்களூர்ல இருந்து நவசக்தி துர்க்கை அம்மனை சரிசெய்ய வரீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
வார வாரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்துருக்கு.
கண்டிப்பாக வரோம் சார். வார வாரம் கண்டிப்பாக வருவோம் சார்.
இன்னைக்கு வந்து உங்களுடைய சார்பாக அபிஷேகம் கொடுத்துருந்தீங்க.
ஆமாம்.
என்ன வேண்டுதலாக கொடுத்துருந்தீங்க? இந்த வேண்டுதல் வந்து இவ்வளோ நிறைவேறுது, கேட்குற வரம் வந்து கிடைக்காத சொல்றாங்க பக்தர்கள்லாம். உங்களுடைய அனுபவம், உங்களுடைய திருப்பங்கள், ஏற்பட்ட திருப்பங்கள் எல்லாம் சொல்லுங்க.
நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு தான் சார் வந்துட்டு இருக்கிறேன். பிறந்ததுலேருந்து நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா இவங்க. பசங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தோம் சார். அது இந்த அதுக்கு வேண்டியதுனால நாங்கள் பால் அபிஷேகம் பண்ணோம்னு சொல்லிட்டு வேண்டினோம். நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் சார். வர வேண்டியது.
அந்த சக்தியெல்லாம் நீங்க உணர்ந்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
நமது ஆலயத்துல பாத்தீங்கன்னா துர்கைக்கு விசேஷமானது சாரதா நவராத்திரி. வருஷத்துல அஞ்சு நவராத்திரி வந்து மகா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, வசந்த நவராத்திரி இப்படி சொல்லக்கூடிய நவராத்திரிகள்ல நமது ஆலயத்துல துர்கை முக்கியமான தெய்வமா இருக்கிறதுனால சாரதா நவராத்திரி நம்ம ஆலயத்துல ரொம்ப விசேஷம்.
நாகதுர்கா வந்து ஆலயத்துல அந்த சன்னதி பின்னாடி பாத்தீங்கன்னா புத்து இருக்கு, சுயம்பு.
புத்து வளர்ந்திருக்கு. சுயம்பு புத்தும் சுயம்பு தான். இங்க அம்பாள் மட்டும் சுயம்பு இல்ல, இங்க இருக்கிற புத்தும் சுயம்பான புத்து தான்.
அது அது ஒரு கூடுதல் சக்தி.
சரி, ஆமா, நாக தோஷம் உள்ளவங்க அம்பாளுக்கு வந்து அமாவாசை அமாவாசை அப்போ பாலும் முட்டையும் வச்சாக்கா நாகதோஷ நிவர்த்தி ஆகும்னு சொல்லி நம்ம ஆலயத்தோட ஒரு மிகப்பெரிய ஐதீகம் ஒண்ணு.
ஆலயத்துடைய துவக்கத்திலே பாத்தீங்கன்னா விநாய விநாயகர், ராஜ கணபதி, அரச மரம், அரச மரம்.
ராஜகணபதி, ராஜகணபதி அரச மரத்துக்கு அடியில இருக்கிறதுனால அவருக்கு வந்து ராஜகணபதினு ஒரு பேரு. அரச மரமும் வேம்ப மரமும் சேர்ந்த ராஜகணபதி. அதாவது திங்கட்கிழமை வர அமாவாசை அன்னைக்கு அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சு இருக்கக்கூடிய ராஜகணபதியை நூத்தி எட்டு முறை வலம் வந்தாக்கா கர்மாக்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு புண்ணியங்கள் அனைத்தும் கிடைக்கும்.
நீங்க எப்பல இருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
எங்க அண்ணியோட அவங்க அம்மா அப்பா தான் இந்த கோவில் எடுத்து நடத்தி இதுக்கு இடம் கொடுத்து எல்லாமே பண்ணது அவங்க தான். ஸோ அதுலேருந்து நாங்கள் வந்துட்டு தான் இருக்கோம். சுயம்பு துர்க்கையா சொல்றதுனால எல்லா விசேஷமும் இங்கே ரொம்ப நல்லா நடக்கும். நவராத்திரி ரொம்பவே விசேஷமா நடக்கும்.
ஓ,
அம், அமாவாசை வெள்ளிக்கிழமைனா நல்லாவே இருக்கும். எங்க இருக்க ஜனம் மனுஷ ஜனம் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்து கும்பிட்டுட்டு தான் போயிட்டு இருக்காங்க. நடக்கு நினைச்சது கண்டிப்பா நடக்கும்ன்றதுனால சொல்லியிருக்காங்க. நாங்களும் ஒரு வேண்டுதலுக்காக தான் இன்னைக்கு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஒரு தடவை வந்து இந்த அம்மனை தரிசிச்சிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பா எல்லாமே நடக்கும்னு சொல்லி நான் சொல்றேன். நான் சொல்லுவாங்க
பங்குனி மாசத்து உத்தரத்துல வந்து பால் குடம் எடுக்கிறாங்க.
பால் குடம் பத்தாயிரத்தி எட்டு பால் குடம். அது எனக்கு தெரிஞ்சு எல்லாம் நூத்தி எட்டு ஆயிரத்தி எட்டு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
பத்தாயிரத்தி
பட் இந்த இடத்துல வந்து பத்தாயிரத்தி எட்டு பால் குடம் வந்து ரொம்ப விமர்சனையா நடக்கும்.
பத்தாயிரத்தி எட்டு பால் குடத்தை பத்தி சொன்னாங்க. அது பார்த்தீங்கன்னா சேன்றிப்பு மகாமாரியம்மன் கோயிலில் அது பலாயிரம் பால் குடம், அதை காவிரி கரையிலேருந்து ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அந்த சென்ட்ரிப்பு கிராமத்துக்கு வருவாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா விராலிமலை மணப்பாறை, மணப்பாறையில் பார்த்தீங்கன்னா வேப்பிலை மாரியம்மன், அங்கேயும் பார்த்தீங்கன்னா பால் குடம். அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பால் குடங்கள் வந்து இங்கே இருப்பதாக அவங்க வந்து சொன்னாங்க. அதனுடைய சக்தி, இந்த அம்மனுடைய சக்தி, துர்க்கை அம்மனோட சக்தி என்பது ரொம்ப நாளுக்கு நாள் அதிகம். கதிராம வனதுர்க்கை எப்படியோ அதே போல் பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டில் இருக்கிற சுயம்பு நவசக்தி துர்க்கை அம்மனுடைய சிறப்புகளும் வந்து ஒவ்வொரு விதமாக வந்து சொல்லிகிட்டே போகலாம். வணக்கம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
ஆ வணக்கம். ஆ கௌரி.
நவசக்தி துர்க்கை அம்மனுடைய சிறப்புகளை பற்றி சொல்லுங்கம்மா.
ஆ, சாமி வந்து சுயமா வந்தது. இது வந்து சிலைலாம் வைக்கல, இது இங்கே கிடச்சிது அப்படியே சாமி சிலை. இங்கே வந்து நல்லா நிறைய நல்லதே செய்கிறாங்க. சாப்பாடு கீப்பாடு அன்னதானம் கன்னதானம் எல்லாமே திடீர்னு நடக்குது. அப்புறம் வந்து சாமி நிறைய கல்யாணம், நிச்சயதார்த்தம் எல்லாம் சீமந்தம் எல்லாமே நடக்குது. சக்தி வாய்ந்த துர்க்கை அம்மா.
குழந்தைய தெய்வம் ஒன்று சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளே வந்து இன்னைக்கு வந்து அம்மனுடைய அருளை பத்தி நமக்கு விளக்கி சொல்றாங்க. வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பெங்களூர்ல இருந்து.
உங்க பேர் என்ன?
மனிஷா.
அம்மனுடைய வழிபாடு வந்தீங்களா?
ஆமாம்.
சொல்லுங்க, உங்களுடைய ஏற்பட்ட அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
நான் சின்ன வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வரேன். இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க. இந்த நான் வேண்டிக்கிறதெல்லாம் நடக்கும். எங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு எங்கள் அம்மா வேண்டிக்கினாங்க. அதுக்காக நாங்கள் வந்து இது பண்ணுறோம், இங்கே அபிஷேகம் பண்ணுறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் இவங்க.
என்ன படிக்கிறீங்க?
நான் நைன்த்து போகிறேன்.
நைன்த்து படிங்க. உங்க பேரை சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
மனிஷா.
என்ன வேண்டிக்கிட்டீங்க அம்மன்ட்ட சொல்லுங்க. அது குழந்தையும் தெய்வம்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அதுக்கு சாட்சி தான் வந்து இரண்டு குழந்தைகளும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில விடுமுறை தினத்துல எல்லாம் சுற்றுலா போற இந்த நேரத்துல அம்மனை தரிசிக்கணுங்கிறதுக்காக வந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் தாண்டி வருவது என்பது ஒரு கூடுதல் சிறப்பு தான். அப்படிப்பட்ட ஒரு நவசக்தி அம்மனை இருக்கிற இடத்துல வந்து நாமும் இன்னைக்கு இருக்கிறது என்பது நமக்கும் ஒரு வந்து ஒரு பல வரங்களை வந்து தரும் விதமாக அமைந்திருக்கிறது. ஆலயத்தினுடைய புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது
ஆமா, இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பணி வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னும் கூடிய விரைவில் நம்ம ஆலயத்துல கும்பாபிஷேகத்தை எடுத்து பார்க்கலாம். இன்னும் நிறைய சந்நிதிகள் உருவாகுது.
விரைவில்.
அம்பாள் வந்து கொஞ்சம் கோயில் நல்லா இதாக டெவலப் பண்றோம். திரௌபதி வரா, ராஜலட்சுமி, மகா சரஸ்வதி, முக்கியமான தெய்வங்கள் நம்ம ஆலயத்துல பிரதிஷ்டை பண்ணலாம்னு இருக்கோம். இந்த சுத்து வட்டாரத்துல பாத்தீங்கன்னா சரஸ்வதிக்குன்னு கோயில் கிடையாது, ராஜலட்சுமிக்குன்னு ஒரு கோயில் கிடையாது, திரௌபதிக்குன்னு ஒரு கோயில் கிடையாது. அதான் நாங்களாம் கன்சல்ட் பண்ணி நம்ம கோயில வச்சா நல்லா இருக்கும், இன்னும் பக்தர்கள் நல்லா பலனடைவாங்க அப்படின்னு சொல்லி திரௌபதி, ராஜலட்சுமி, சரஸ்வதி, ஞானத்துக்கு அதிபதி சரஸ்வதி, லக்ஷ்மி வந்து பாத்தீங்கன்னாக்கா செல்வத்துக்கு அதிபதி திரௌபதி, இவங்க எல்லாருமே நம்ம ஆலயத்துல புதுசா பிரதிஷ்டை பண்ண போறோம். அது ஒன்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த டைம்ல நம்ம கும்பாபிஷேகம் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம் தை மாசத்துல.
அந்த அந்த நேரத்திலேயே பார்த்து குடமுழுக்கு நடக்கிற நேரத்தில் நாங்கள் மீண்டும் வருகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க தாரா, கண்டிப்பா வாங்க.
உங்க- உங்களுடைய உங்கள் மிக்க நன்றி.
அம்பாளோட அருள் பெற கண்டிப்பா வாங்க. அனை அனைத்து பக்தர்களும் கண்டிப்பா அம்பாளோட அருள் வந்து பெறணும். அது எங்களோட ஆசை. பலன் அடையணும். பல மக்கள், பல கோடி மக்கள் பலன் அடையணும்.
Raven Media சார்பாக இனிய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி ஐயா.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயவளை சனம் கண்டால் போதும், தரிசனம் கண்டால் போதும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.